Hello everyone. So TNUSRB அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்ட்லேருந்து வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தோன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இது எதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, TNUSRB grade 2 police constable, அதுக்கும் கிரேட் 2 ஜெயில் வார்டன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தீயணைப்பாளர், அதாவது ஃபயர்மேன், இதுக்கு சேர்த்துக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்த்தோன்னா TNUSRB அந்த போர்ட்லேருந்து வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த மூணு போஸ்ட்டுக்கு சேர்த்து ஸோ டோட்டல் வேக்கன்சிஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3644 ப்ளஸ் 21 எஸ்டி பேக்லாக் வேக்கன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா அலோகேஷன்ஸ் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். police கான்ஸ்டபிள் வந்து பார்த்தீங்கன்னா 2833 போஸ்ட்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஜெயில் வார்டனுக்கு 150 வேகன்சிஸும், ஃபயர்மேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 631 வேகன்சிஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ முக்கியமான ஒரு பகுதிக்கு வருவோம். இம்பார்ட்டன்ட் டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/8/2025. ஸோ ஆகஸ்ட் 21 தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எப்போத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 22/8/2025லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Okay, so last date to apply. So என்ன டேட்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 21/9/2025 வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் last date for payment நீங்கள் பே பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா 25/9/2025 வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 9/11/2025, அதாவது நவம்பர் மாதங்க. ஸோ எக்ஸாம் டேட் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், 9/11/2025 வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டேட். ஸோ நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துங்க. ஸோ அதுக்குபடி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்ததுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 18லேருந்து 26 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இதுவே நீங்கள் MB, BC, BCM, MBC, MBCM, DNC இந்த மாதிரி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 18லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 28 வயசுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவே நீங்கள் எஸ்சி, எஸ்சி, அருந்ததியர், ஆதி திராவிடர், எஸ்டி, டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா 18லேருந்து 31 வயசு வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸை நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை டெஸ்டிட் விடோ, விதவையாக இருக்கிறீங்க அப்படின்னா அப் டு 37 இயர்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் ஒரு வேளை எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப் டு 47 இயர்ஸ் வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமினேஷனை நீங்கள் எழுதிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்பீங்க, சரி சார் இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும், இல்லைனா அதுக்கு ஈக்குவலான்ட்டனா எதனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படிப்பை நீங்கள் படிச்சிருக்கணும். இதுக்கான சேலரி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 18,200லேருந்து உச்சக்கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 67,100 வரை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய சம்பளமாக இருக்கும் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா TNUSRB அந்த போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்குறாங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் 1, பார்ட் 2 அப்படின்னு இருக்குங்க. பார்ட் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் 80 மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் இருக்கும். அது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? பார்ட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. ஸோ அது இருக்கும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 70 மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அது கேட்குறாங்க. எஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட், ஹைட்டு செஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் மேல் கேண்டிடேட்டாக, அதாவது மேல் கேண்டிடேட்டில் ஓசி, பிசி, எம்பிசி இந்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 170 சென்டிமீட்டர் ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும் ஆகும். பெண்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓசி, பிசி, எம்பிசி அப்படின்னு சொல்ல வரக்கூடிய கேட்டகரியில் வராங்க அப்படின்னா 159 சென்டிமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹைட் இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. செஸ்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக 81 சென்டிமீட்டரு இருந்தாலே போதுமானது அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில சிறப்பு சலுகைகள்லாம் இருக்குது. அதாவது ஸ்பெஷல் ரிசர்வேஷன்ஸ்னு இருக்குது. 10% யார் யாருக்குன்னா வந்து பார்த்தீங்கன்னா the wards quota for the special police பர்சனல்னு சொல்லுவாங்க. அதாவது போலீஸ்காரங்களோட பசங்க இருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10% வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவில் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 7லேருந்து 10% ஸ்போர்ட்ஸ் கோட்டாலேருந்து, அதாவது விளையாட்டுத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ்க்கு வரக்கூடிய இருக்கிறாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% வந்து பார்த்தீங்கன்னா மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, ஓகேங்களா, சிறப்பு விளையாட்டுகள்னு சொல்லிட்டு சிலது இருக்குது. ஸோ அதுலேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3% அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு சலுகைகள்ன்றது கொடுக்கப்படும். அப்புறம் 5% for ex service man, 3% for destitute widow, okay, விதவை பெண்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 20% ஃபார் பிஎஸ்டிஎம், அதாவது பிஎஸ்டிஎம்னா ஒன்றும் இல்லைங்க, person studied in Tamil medium. So இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படும். அடுத்தது இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க அஃபிஷியல் லிங்க்கு. இது ஏன் சொல்கிறேன்னா நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வே எக்ஸாம்ஸ்லேயும் சரி, ஸோ இது நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே கொடுத்துருக்காங்க. அதாவது www.tnusrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேலும் தகவல் தேவைப்பட்டதுன்னா நம்ம சேனல் ஃபோன் பண்ணிங்க, இல்லை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, உங்களுக்கான டீட்டெயில்ஸ் கிளியராக கிடைக்கும்.